ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இன்றைக்கி கேரட் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் பிரிஞ்சி இலை சேர்த்துருங்க. ஒரு 4 லவங்கம், சிறிதளவு பட்டை. இப்போ இதுலேயே சீரகம் ஒரு அரை ஸ்பூன். இப்போ இதுலேயே ஒரு 3 பச்சை மிளகா இந்த மாதிரி பாதி பாதியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி நாம் சேர்த்துக்கலாம். அதை நல்லா வதக்கி விட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுலேயே நாம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுலேயே ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணும்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இதுலேயே சாம்பார் தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் நாம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலக்கி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம துருவின கேரட்டை இதில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய கேரட் ஒன்று துருவி வச்சுருக்கேன், இதை நாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா கலக்கி விட்டுருங்க. கேரட் வந்து ரொம்ப வேகணும்னு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. நம்ம நல்லா கலக்கி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு நாம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கலக்கி விட்டுருங்க நல்லா. இப்போ அதுக்குள்ளே நாம் இது 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே நாம் சாதத்தை ஆற வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி சாதம் ஆற வச்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். கொல கொலன்னு இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா கலக்கி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதில் நாம் சாதம் போட்டுக்கலாம். நீங்கள் இதிலேயே சாதம் போட்டுக்கினாலும் சரி, இதை எடுத்து சாதத்தில் கொட்டினாலும் சரி. இப்போ நாம் இதை வந்து சாதத்தில் எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி சாதத்தில் போட்டு இப்போது நல்லா கலக்கி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. எனக்கு அந்த கடாயில் சாதம் போட்டால் பத்தாதுன்றதுனால இதிலையே போட்டு நான் கிளறிட்டேன். உங்களுக்கு அதிலே பத்துச்சுன்னா நீங்கள் அதிலே கூட கிளறிக்கலாம். அடுப்பு மட்டும் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் நெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாரி, எண்ணெய் இல்லை, நெய் ஊற்றிக்கலாம். நெய் பிடிக்காதவங்க எண்ணெய் கூட ஊற்றிக்கோங்க. இப்போ நெய் இப்போ இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. போட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுலேயே நாம் கொத்தமல்லி தழையும் தூவிக்கலாம். அடியிலேருந்து நல்லா கலக்கிங்க. இப்போ இதுக்கு வந்து உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உப்பு பத்தலைன்னா நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. இல்லை உப்பு பத்தலை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து கலக்கி விட்டுருங்க. நம்ம அடுப்பு நிறுத்துறதுக்கு முன்னாடி ஒரு அரை எலுமிச்சை பழம் எடுத்து அந்த சாறை நாம் இதில் புழிஞ்சு விட்டுக்கலாம். சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தியானது கூட. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கும் ரொம்ப ஈஸியாக நாம் செஞ்சு கொடுத்துடலாம். டெய்லி என்ன செய்யணும்னு யோசிக்காமல் இந்த மாதிரி காயில் நாம் செஞ்சு கொடுக்கலாம் பசங்களுக்கு. இப்போ இதுலேயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். இப்போ டேஸ்டியான கேரட் சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.